ஒரு பஞ்சர் ஓட்டினா ஒரு பஞ்சர் ஃப்ரீ.
ஆ ஃப்ரீ. ஆமாம் சார்.
அப்ப அடுத்த முறை வரும்போது அவர் ஃப்ரீயா ஓட்டிக்கலாம்.
அதான் ஃப்ரீ. ஆமாம் ஆமாம் சார். ஒரு அதெல்லாம் வந்து சார் கரண்ட் பில்லாம் மாதம் ஒரு 500 ரூபா வரும்.
எப்படி இந்த கரண்ட் பில்லு இதெல்லாம் எப்படி உங்களுக்கு?
கொஞ்சம் ஒரு 2 மாதம் ஒரு 500 ஒரு 15 ரூபா வருது. அப்போ வந்து மக்களுக்கு சேவை.
எது இதெல்லாம் மக்களுக்கு சேவையா செய்யறீங்களா?
அது வந்து ஜனங்க வந்து அந்த 1970 எல்லாம் ரொம்ப கஷ்டத்து 3 ரூபா வரைக்கும் கல்பாக்கம் போனாங்க எல்லோரும். அப்போ துட்டு இருக்காத விளாண்ட. அதனால் இந்த காற்று ஃப்ரீயாக ஆரம்பிச்சு அப்போ ஆரம்பிச்சு தான் இங்கே வந்து மெட்ராஸில் 60 70 வரைக்கும் மெட்ராஸ் இருந்தேன். 1000 ஜாயின் நடக்குது சச்சின் தேட்டர் எங்கள் சித்தப்பா கடை வேலை செஞ்சேன். டயர் கடை, சைக்கிள் ஷாப்பு. இங்கே வந்து 70 கடை வச்சேன் சார். 70 கடை வச்சு அப்படியே கண்டினியூ நைட்டு போல இங்கே தான் கொண்டு போய் வர ஒன்று அதுவும் சார். ஒரு நாளைக்கு எதுவும் நஷ்டம் வராது சார். லாபம் தான். ஒரு யாருக்கு ஆளுக்கு கூலிகள் யாரும் கிடையாது. சொந்த நான் ஒரே ஒரு ஆள் தான், யாரும் கிடையாது. அப்படியே ஓடி போச்சு. இங்கேருந்து 54 வருஷம் சார்.
ஓ, 54 வருஷம்.
ஆமாம். அது வந்து இப்போ வந்து 1901 பிறந்தேன் சார்.
உங்களுடைய வயது என்ன ஐயா?
மே தினம் தொழிலாளர் தினம் சார் இப்போ.
ஓ, தொழிலாளர் தினத்துல இருந்து பிறந்திருக்கீங்க. வெரி குட், வெரி குட், சூப்பரா.
ஆமாம், அது அது 1/5/50 பிறந்தேன். அதான் இப்போ 74 வயசு ஆகுது சார்.
74 வயசு ஆகுது.
ஆமாம் சார்.
சூப்பர். என்ன ஐயா படிச்சிருக்கீங்க?
நான் வந்து ரெண்டாவது படித்தேன் சார்.
ரெண்டாவது படிச்சிருக்கீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. இது இந்த தொழில் உங்களுக்கு மனசுக்கு நிறைவா இருக்குதா?
ஆ வந்து அருமையாக சார். காலையில் ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் அப்படியே வந்து 8 மணி 9 மணிக்கு போய் கடையில் படுத்துவாங்க.
அதுவும் 24 மணி நேரமும் நீங்க எந்த நேரமும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
நான் 24 ஹவர்ஸ் வெளியே கம்ப்ரஸ் வெளியே யாராவது பிடிச்சி போவாங்க. யாரும் பிடிச்சி மோட்டர் போட்டு பிடிச்சி அவங்களே ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அவங்களே பிடிச்சி அவங்களே பண்ணு.
ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
24 மணி நேரமும் இந்த சேவை மையம் தொடரும்.
24 ஹவர்ஸ் அவங்க வேலை. ஆமாம் ஆமாம் சார். அப்படி தான் அப்படி கடையில் படுத்துருவேன் ஒரு 8 மணிக்கு 9 மணிக்கு.
இந்த தொழில் எங்க கத்துக்கிட்டீங்க
இது கற்றுந்து நானே சொந்தமாக தயார் பண்ணுறேன் சார்.
நீங்க?
நாங்களே பண்ணிட்டு தான் சைக்கிளாக தான் டயராக தான் டீ பண்ணாங்க. கடையில் எங்கே வேலை செய்யும். இந்த சேஞ்ச் பண்ண டயராக பட்டன் கட் பண்ணியிருந்தோம் அந்த காலத்து மெட்ராஸில்.
ம் ம்
பிளாட்டை சேஞ்ச் பண்ணுங்க. அதுக்கெல்லாம் வந்து 2 ரூபா 25 காசு வருவாங்க.
ம்
இப்போ டயர் பட்டன் கட் பண்ணோம். இப்போ வந்து நான் ஒரு டயருக்கு 50 ரூபா. அது மாதிரி எனக்கு தெரியும். எனக்கு கத்தி மாதிரி இருக்கும்.
ம்
இந்த சேஞ்ச் பண்ண டயர் கூடு மாதிரியே போட்டு ஜனங்களுக்கு விற்றுவாங்க நல்லா பட்டன் இருக்குன்ட்டு. அந்த இதெல்லாம் பீம் வேலை சேரிக்கிட்ட வேலை செஞ்சேன் மெட்ராஸில்.
ம்.
சரி, மவுண்ட் ரோட்டில்
இப்ப நார்மலா பஞ்சர் ஓட்டணும்னா எவ்வளவு ஐயா வாங்குறீங்க?
பஞ்சர் வந்து சைக்கிளுக்கெல்லாம் 5 ரூபா 10 ரூபா.
அவ்வளோ
டீ இதுக்கெல்லாம் 20 ரூபா 30 ரூபா. 5 பஞ்சர் டியூ சொன்னாலும் 20 ரூபா 30 ரூபா.
ஒரு ஒரு ஒரு
ரொம்ப வாங்க கிடையாது சார்.
ஆ
அது கயிறு வேலை ஒன்று வந்து 1 ரூபா தான் வேலை.
ஆ
அதனால் நேற்று சும்மா குத்தோடி இழுத்து ஒரு செகண்ட் வேலை முடிஞ்சு போகுது. ரொம்ப மாதிரி கிடையாது வேலை.
அதனால 10 ரூபா வாங்கிடுவீங்க.
அது போதும் சார். டெய்லி ஏதோ 400 300 வந்து அவ்வளோ சார். ஒரு வாடகை கிடையாது கடைக்கு, சொந்த இடமா.
ம்
கரண்ட் பில் தான் ஒரு நாளைக்கு 10 ரூபா 5 ரூபா. அதை பற்றி ஒன்றும் இல்லை சார்.
ம்.
வாடகை ஓடி அப்படியே பிக்கப் ஆகி போச்சு சார்.
நீங்க வேலை செய்யும் போது எவ்வளவு ஐயா வாங்குனீங்க சம்பளம்? உங்களுடைய சம்பளம் ஏதாவது கூலி வேலை செய்யும்
மாதம் எங்கள் சித்தப்பாட்ட வேலை செய்யும்போது 5 ரூபா கொடுத்தாரு மாதம்.
மாதம் 5 ரூபாய்.
ஆமாம், 5 ரூபா. அதுக்கப்புறம் ஒரு 10 ரூபா கொடுத்தாரு. அப்புறம் நின்றுட்டேன் நான்.
ம்
அவர்கிட்ட ஒரு 10 வருஷம் வேலை செஞ்சேன். 1000 1000 இருக்குங்க.
ம் ஆ
மவுண்ட் ரோடு 1000 இருக்குது. இந்த மெக்கர் தான் மவுண்ட் ரோடு இருக்குது. எங்கள்கிட்ட நாங்கள் விற்றுட்டு வந்துட்டோம். நாங்கள் வாடகைக்கு வந்த வரைக்கும் அவருக்கு விற்றுட்டு வந்துட்டாரு.
அப்படிங்களா? ம்
மவுண்ட் ரோடு 1000 1000 இருக்குது. மவுண்ட் ரோடு இருக்குது மெக்கர்நெட்டுன்னு நாங்கள் தான் விற்றோம்.
ம்
அந்த இடம் எங்களுக்கு தான் இருக்குது. அப்போ 10,000 15,000 விற்றுட்டு வந்துட்டோம்.
ம் ம்
விற்றுட்டு அப்படியே மகாலூர் வந்து, மகாலூர் வந்து அப்புறம் இங்கே வந்துட்டு.
ம். இந்த சுத்துப்பட்டி ஏரியாவே என்ன சொல்றாங்கன்னா, மாமல்லபுரம், திருக்கழுக்குன்றம், பானு தெரியாத சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர் பானு தெரியாத ஆளே கிடையாது.
ஆ ஆ ஆமாம் சார்.
எந்த டைம் வந்தாலும் போய் அங்க காத்து அடிச்சுக்கலாம் இலவசமா.
ஆமாம் சார்.
அவங்க விருப்பப்பட்டா 2 ரூபா 1 ரூபா தருவாங்க, இல்லைன்னா அது கூட தரமாட்டேன்றாங்க.
காற்று. ஆமாம் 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 சார். சில பேர்
நாங்க கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு மேல நாங்க காத்து அடிச்சு பார்த்துருக்கோம். ஒருத்தர் கூட 1 ரூபாய் பைசா தரல.
அதான் சார், அதான் ஃப்ரீயாக இதுதான் சார்.
இதை பத்தி உங்க மனநிலை என்னைக்கு பாதிப்பா இருக்கா?
ஆஹா, ஒன்றுமே இல்லை சார்.
ஐயோ எல்லாம் பைசா தராம போறாங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு உங்களுடைய
அதான் அதான் சார். ஆள் இங்கேருந்து வந்தது இங்கேருந்து ரெடி பண்ணி போனோம். தண்ணி வரதான் ஓட்டி போனால் போதும் சார். அதான் சார். தண்ணி வர வண்டியை இங்கேருந்து ஓட்டி போகிற மாதிரி செட் பண்ணி விட்டு வந்தேன்.
அது உங்க மனநிறை.
அது அது தெரிஞ்ச பரவாயில்ல, ஒன்றுமே சார், கஷ்டம் கிடையாது சார். இது வரைக்கும் வந்து வச்சு சாப்பாடு எதுவும் கஷ்டம்.
ம்
அந்த காலத்தில் காலையிலேயே நான் 2 படி அடிச்சு வருவேன். 2 1 4 ரூபா கொடுத்து காலையில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோ மதியானம் ஒரு படி, நைட்டுக்கு ஒரு படி.
ம்
1970 தான்.
ம்
அப்போ எல்லாம் 3 ரூபா கூலி தான் சார். பண்ணலாம். கல்பாக்கம் எவ்வளோ பேர் போனாங்க, ஆயிரக்கணக்கான பேர் போனாங்க.
ம்
பஞ்சர் இருக்காது, துட்டு இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
ம்
3 ரூபா கட்டி கூலி அவங்களுக்கு. நான் 5ஆம் தேதி 20 தேதி பணம் தருவாங்க.
ம்
20 40 45 ரூபா தருவாங்க. 15 நாள் வேலை செய்ய 5 ரூபாய்க்கு டீ கடை பாக்கி போயிடும். வரும்போது 20 ரூபாய், 2 20 நோட்டு தருவாங்க புது நோட்டு. பஞ்சர் உடனே 40 பைசா. அந்த 20 ரூபா என்கிட்ட சில்லறை இருக்காது. 19 பைசா, 19 ரூபா 60 பைசா அவங்களுக்கு தரணும். சில்லறை என்கிட்ட இருக்காது. சரி போயிட்டு அப்புறம் அப்படியே பழக்கம் வந்துடும். எல்லாம் பழைய வந்து அப்போ 3 ரூபா கூலி தான் இப்போ மெயினாக. இப்போ எவ்வளோ பேர் போனாங்கப்பா சுற்றி ஓட்டுறது தான். அதுக்கப்புறம் அந்த 70லேருந்து கண்டினியூ இங்கே தான் அப்போ படிப்பு பசங்க வச்சு அப்படியே அப்படியே
இவ்வளவு நாள் வேலை செஞ்சு எந்த உழைப்பாலும் நீங்க உயர்வடையல. ஐயோ, உங்க மனநிறைவு உயர்வடைஞ்சிருக்கு.
மனுஷன் பண்ணி கஷ்டம் எதுவுமே கஷ்டம் கிடையாது சார்.
நல்லது நல்லது.
அது அந்த படத்தோட தூக்கம் வந்துடுச்சு சார். 9 மணி படத்தோட.